அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, பௌர்ணமி நாளில் குலதெய்வ கோவிலில் இருந்து நாம் எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான பொருளை பற்றி தாங்க இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒருவருக்கு குலதெய்வத்தோடைய அருள் இல்லை அப்படிங்கும் பொழுது எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்காது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த வீட்டில் எந்தவித சுப நிகழ்ச்சிகளுமே நடக்காது, அதையும் மீறி நடந்தாலும் ஏதாவது பிரச்சனையில் தான் போய் முடியும். வம்ச விருத்தி அப்படிங்கிறது இருக்காதுங்க. குழந்தைகள் வந்து பெற்றோர்கள் சொல்லை கேட்கவே மாட்டாங்க. இப்படி பல வகையில் அந்த குடும்பத்தில் எந்தவித மகிழ்ச்சியுமே இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கு நாம் குலதெய்வ கோவிலில் இருந்து எடுத்துட்டு வரக்கூடிய இந்த பொருளை நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சு நம்ம குலதெய்வத்தின் அருளை வந்து பரிபூரணமாக பெற முடியுங்க. குலதெய்வத்தின் அருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இப்படி குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டாலும் பலரின் வாழ்க்கையில் குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக பெற முடியாத சூழ்நிலை இருக்குங்க. இதுக்கு வந்து ஜாதக ரீதியான காரணங்களும் இருக்குது. இதையெல்லாம் வந்து நம்ம சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு தாங்க இது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி செய்யணும், எந்த நாளில் செய்யணும்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வரக்கூடிய இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமியானது இருபத்தி நாலாம் தேதியே இரவு தொடங்கிறது. இருபத்தி அஞ்சாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதனால் அன்றைய தினம் தைப்பூசமும் சேர்ந்து வருதுங்க. இந்த நாளில் வந்து உங்களால் குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அப்படி இந்த தைப்பூசம் வர்றதுனால உங்களுக்கு அதுக்கான நேரம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அடுத்த மாதம் பௌர்ணமி நாளில் கூட நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் குலதெய்வத்திற்கு தேவையான பூஜை சாமான்கள் எல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போங்க. அங்கே போயிட்டு எல்லா பொருளையும் கொடுத்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி மனதார பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரீங்க இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த ஒரு பொருளை எடுக்கணுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் தான் நம்ம எடுக்கணும். இந்த மண்ணானது நம்ம எந்த இடத்துல இருந்து எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, குலதெய்வம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நேராக இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த மண்ணை வந்து நாம் எடுக்கணும். அந்த மண்ணை எடுக்கும் பொழுது நீங்கள் அந்த மண் எடுக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு கற்பூரத்தை வந்து வச்சு நீங்கள் ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டுங்க. இப்போ வந்து உங்களுடைய குலதெய்வத்தோடைய பேரை வந்து நீங்கள் ஒன்பது முறை சொல்லி போற்றின்னு நீங்கள் சொல்லி போற்றி வாசகம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மண்ணை வந்து எடுக்கலாங்க. அந்த கற்பூரம் வந்து முழுவதும் எரிந்து முடிஞ்ச வாட்டி நீங்கள் இந்த கற்பூரம் ஏற்றி வைத்த இடத்துல இருந்து இந்த மண்ணை எடுக்கணுங்க. அப்படி எடுத்துக்கிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு தான் வரணும். இந்த மண்ணை எடுக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் தாங்க எடுக்கணும். அதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. அந்த வீட்டு தலைவி எடுக்கலாம். ஆண்கள் வந்து எடுக்கும் பொழுது அதில் வந்து பலன் கிடைக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மண்ணை எடுத்துட்டு வரும் பொழுது இந்த பிளாஸ்டிக் கவரையோ அப்படி இல்லைன்னா மற்ற பொருட்களையோ வைத்து நீங்கள் எடுக்காதீங்க. வீட்லேயே சுத்தமான ஒரு வெள்ளை துணியை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் வந்து நீங்கள் மஞ்சள் தடவி நல்லா காய வச்சுட்டு அந்த துணியில் வந்து நீங்கள் இந்த மண்ணை எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறது தாங்க நல்லது. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு பலன் அப்படின்றது கிடைக்கும். இப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வந்த இந்த மண்ணை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் ஒரு சின்ன தாம்பழத்தட்டு போட்டு அதுக்கு மேலே பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே தாங்க இந்த மஞ்சள் துணியோடு அந்த மண்ணை வந்து நீங்கள் ஒரு மூட்டையாக கட்டி கூட நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு தினமும் நம்ம வீட்டில் பூஜை செய்வோம் இல்லைங்களா? அப்பொழுதெல்லாம் இந்த மண்ணிற்கும் நாம் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யணுங்க. நம்ம குலதெய்வமாகவே பாவித்து நாம் இந்த மண்ணை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு நாம் வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடானது நமக்கு நம் குலதெய்வத்தை வீடு தேடி வரவழைக்குங்க. நம்ம குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக பெற்று கொடுக்கும். எந்த விதமான ஒரு தடைகள் இருந்தாலும் சரிங்க, அதை வந்து தூள் தூள் ஆக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது நம்ம வீட்டு குலதெய்வத்திற்கு நிச்சயம் உண்டு. வெள்ளிக்கிழமை நாட்களில், பௌர்ணமி நாட்களில், அமாவாசை நாட்கள் போன்ற தினங்களில் வந்து இந்த மண்ணுக்கு நம்மால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பிரசாதத்தை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வத்திற்கே வைப்பதாக நினச்சி பாவித்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த பச்சரிசியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை நாட்கள்லையோ பௌர்ணமி நாட்கள்லையோ உங்களால் முடிஞ்ச நாட்களில் வந்து நீங்கள் மாற்றி வச்சுக்கலாங்க. இந்த பழைய பச்சரிசியை வந்து நீங்கள் எடுத்து எறும்பு இருக்கக்கூடிய இடத்துல போட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் திருமண தடை விலகுங்க. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி ஏற்படுங்க. சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெற ஆரம்பிக்கும். இதில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த தடைகள் இருந்தாலும் அது விலகும். குழந்தை பேறு இல்லை அப்படின்னா நிச்சயம் குழந்தை பேர் கிடைக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தடைப்பட்ட எல்லா விசேஷங்களும் எல்லா மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வுகளும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை நீங்குங்க, பணத்தடை நீங்கும், உங்களுக்கு பணவரவும் நல்லா இருக்கும், செல்வ செழிப்பும் மேலோங்கும். எப்பொழுதுமே உங்கள் குடும்பம் வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லுங்க. இந்த மாதிரி நீங்கள் குலதெய்வத்துடைய மண்ணை நான் சொன்ன முறையில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு பூஜை செய்யும் பொழுது அதற்கான பலன் அப்படின்றது எண்ணற்ற பலன்கள்னே சொல்லலாங்க. இந்த எண்ணற்ற பலன்களையும் நாம் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரிகார முறையை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நிச்சயம் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு எப்பொழுதுமே துணை இருக்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தின் அருளால் நீங்களும் உங்கள் குடும்பமும் சுபிட்சமாக இருப்பீங்க. உங்கள் வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவிக்கொண்டே இருக்குங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.